ஓஹோ ஆ
அதுதான் மேலே கொஞ்சம் நீக்கி கீழே கொஞ்சம் தூக்கு.
சரி.
ஆ தூக்கு.
என்னது என்ன பாத்து தூக்கு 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 தூக்குன்னு சொல்றீங்க?
இல்லைம்மா,
சொல்லுவியா?
இங்க வா.
பொம்னாட்டி எப்பவுமே அடிச்சாலும் காலை தூக்கி தான் அடிக்கணும்.
அது இல்லை, நானும் அப்படிதான் அடிப்பேன். அந்த அம்மா நிற்க வச்சு அடிக்கும், நான் இறங்குனா படுக்க வச்சு அடிப்பேன்.
ஆனா சரி, நீ ஆம்பளை மாதிரி பேசுற.
ஏ இல்லை, நான் பொம்பளை, சுத்தமான பொட்டை நான்.
சுத்தமான ஒரு பொட்டை.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
இருமா,
ஏய், தொட்டு பேசாதடா மானங்கிட்ட பசால.
தப்பா நினைக்காதம்மா.
ம்
மேலே பார்க்கணும்னா கழுத்தில் மாங்கல் இருக்கான்னு பார்க்கணும், கீழே பார்க்கணும்னா காலில் மெட்டு இருக்கான்னு பார்க்கணும்.
ஆ சரி. ஆ ஆ
இது ரெண்டும் இருந்ததுன்னா யாரோ லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு கையெழுத்து கும்பிடணும்.
ஆமா,
என்ன லைசன்ஸ்? டிரைவர் லைசன்ஸா?
ஆல்ரெடி லைசன்ஸ். ஆ இல்லைம்மா, அது கணவன்ற முத்திரை.
கண்டக்டர் லைசன்ஸா? ஆ சரி.
உனக்கு தொங்குது, உனக்கு இருக்குதும்மா.
டேய் பையா, சரி இருக்குது இல்ல, நல்லா பேசுற, நல்லா பழகிற.
ஆமாம், ஆ பழகுறேன்.
உனக்கு தண்ணி போடுற பழக்கம் இருக்கா?
கிடையாதும்மா, சத்தியமா.
தண்ணி கிடையாது இல்ல.
எங்கள் பாட்டிமா ஆ ஆ
ஆனா இப்ப இங்கிருந்து நீ நானும் தண்ணி போடுறோம்.
ரெண்டு பேரும் சேர்ந்தா?
என்னடா இது எப்பா?
ம்
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏம்மா வேணாண்டா, அப்புறம் ஏடா கூட ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது?
நீ போடுறியா இல்ல நான் போட்டுமா?
நானே அதை போடுறேன்.
இல்ல நான் போடுறேன்.
நீ சரி, நீ தான் போடுப்பா.
சரி போடுமா.
சரி தண்ணி குடு, நான் போடுறேன்.
என்ன தண்ணி?
ஃபர்ஸ்ட் கொடு.
குர்ரா தண்ணி குர்ரா.
இந்தாம்மா.
ஐயோ தண்ணி புள்ள எடுத்துட்டு வாடா, போடா டக்குன்னு போடா.
அப்படியே ஓடுற, அப்படியே ஓடுற, மடமாடு ஓடுறான். நான் மயக்கம் மாப்பு கட்சி மாதிரி இருக்கிறான்
மாசம் பிறந்தா சம்பளம் வாங்குறான், ஒரே ஒரு வேலை ஒழுங்கா செய்ய மாட்டேன்றான்.
சம்பளத்துக்கு மட்டும் முன்னாடியே வந்துடுறான். என் மொண்டாட்டியை வச்சிருந்தவன்.
ம் வாடங்க.
என் பொண்டாட்டி வச்சிருந்தேன்.
டேய் கோமாளி, இங்க வாங்க.
ஆ இந்தாம்மா.
தண்ணி தண்ணி போடணும்னா எப்படி போடணும்னு தெரியுமா?
ஆ ஆ நீதான் சொல்லலாம். முதல்ல தண்ணி போட்டு நம்ம வேலை செய்யலாம்.
ஏய் ஏண்டா முன்ன பின்ன நீ தண்ணி போட்டு பழக்கம் உண்டா உனக்கு?
ஆ சத்தியமா கிடையாதும்மா.
கிடையாது இல்ல.
ஆஹா
நான் எப்படி தண்ணி போடணும் அது போல நாளைக்கு நீயும் வந்து தண்ணி போடணும்.
ஆ ஆ கண்டிப்பா நான் விட்றேம்மா,
சத்தியமா
ம்
சத்தியமா.
ஆ சத்தியமா.
பாரப்பா, பெட்டிக்கார ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறோம்.
ஆ
பாரு போறதுல அரேச போட்டாண்டி
இப்பதான் அவர் பெட்டிக்காரு. ஆ இப்ப இல்லை,
போத கொஞ்சம் எருதடி
இப்ப இல்லை, அப்புறமா அவர் இப்பதான் பெட்டிக்காரு.
ஏய் ம் கட்டியக்காரு.
ஆரம்பத்தில் அவர் தான் கட்டிக்காரு. ஆமா, இப்பதான் ஆர்எஸ்.
சரி அப்படி இருக்கட்டும்.
அப்போ ஆர்எஸ்
இப்ப ஏண்டா பொம்பளைங்க தண்ணி போட்டு நீ பாத்திருக்கியா?
சத்தியமா நான் பார்க்கலாமா?
பார்க்கல இல்ல.
ஆ ஆ ஆ ஆ சரி நான் பார்க்குறேன்.
இப்ப இந்த செகண்ட் இந்த நிமிஷம் இங்கிருந்து நீ பாரு.
சொல்ற அட்டு உங்க அம்மா
எங்கள் அப்பா விட்டுனா இன்னும் நூக்கிடுவார்.
ஏண்டா இவனுக்கு என்ன அடிக்கடிக்கு கிளம்பிக்குது?
அவருக்கு ஆம்பளை மாதிரி தான் பேசுவார் அவர்.
நான் போடுறேன் பாரு தண்ணி.
போடுமா.
அது போல நாளைக்கு வீட்டுல போயிட்டு உங்க அக்காவோ உன் தங்கச்சியோ அதே போல போடணும்.
ஏ ஏ என் அக்காவை எங்கள் மாமாக்கிறாரு, எங்கள் தங்கச்சிக்கு மச்சாங்கிறான்.
ம்
அப்புறம் எப்படி நீ நான் தான் இருக்கிறோம்.
அங்க போய் பார்த்தா ரெண்டு பேரும் பத்துதாங்கிறாங்க, இடம் இல்லையம்மா.
ஆமாம். ஆ ஆமாம்.
அப்படியா? இப்ப நான் தண்ணி போடுறேன், போடு போட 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 போட.
ஆ போடு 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 போடு. கோவிந்தா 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 கோவிந்தா. அந்த பக்கம் போ.
அது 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 விட்டு வா.
தண்ணி போடணும்னா எப்படி போடணும்?
இப்ப நீ போட்ட, இப்ப நான் போறதா இல்லையா?
ஏன் நீ என்னத்த நான் போட போறேன்?
அதுதான் போட்டு முடிஞ்சு போச்சா.
நான் தான் போட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்துட்டேன். ஏன் மறுபடியும் போடாத?
ஏமா என்ன ஏக்கா என்ன மாமா மாமா கோயிச்சுக்கு வரா?
ஐயோ, ஏன்னா என் சக்காலத்திக்கு அவ்வளோ கோவம் வருது.
மாமா கோயிச்சுக்கு வரா என்ன?
ஏய் உர்ரா, அவளை நான் பாத்துக்கிறேன்.
இப்ப எதுக்கு?
உர்ரா, ஐயோ உர்ரா, ஐயோ உர்ரா, அவளை நான் பாத்துக்கிறேன்.
வேணாமா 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 அம்மா வேணாமா.
ஏண்டா? ஐயோ நாய் மாடி பெரிய மாடி,
பின்னாடி நான் அவளை பண்றான்.
ஐயோ உதி முதி போடுறேன்.
கவுரு அவுத்திக்கு வருவா.
என் அறிவுக்கு சொந்தமில்லாத நாய.
அம்மா காலில் ஏதோ மாட்டிக்குதும்மா.
சிலை சிலைக்கு ஒரு அவுத்திக்கு.
ஆ அதான் பார்க்குறேன்.
ஏண்டா
ஏற்கனவே ஒரு ஊரில் விழுந்து தான் மூக்கில் அடி போட்டுச்சு. அதே மாதிரி ஊந்துட போகிறேன்.
ஏதோ நீ பிடிச்சிட்ட
ஆ நான் பிடிக்கலன்னா ஆயிருக்கும்.
என் சக்காலத்தி.
பிறாக்கு பிடிக்கிற மாதிரி பிடிச்ச.
அவ்வளவுதான்.
அப்புறம் மாமா சண்டைக்கு வந்துடுவார்.
சரிண்ணா, இப்படி வாங்க.
ஆ நான் வந்துட்டேம்மா.
அழகா பேசுறீங்க, அழகா பழக்கிறீங்க.
ஆ நீ என்ன சொன்னாலும் செய்வேன்.
அண்ணன்னா செய்றீங்கல்ல?
ஆ
அண்ணன்னா நீ பாட்டில விடுவாயா?
ஐயோ ஐயோ
அம்மா, தமிழ்ல சொல்லுமா, இங்கிலீஷ் தெரியாது அவருக்கு.
இங்கிலீஷ்
தெரியாது.
தெரியாது.
அண்ணா நீங்க பாடையில நான் பார்க்கணும்.
அம்மா. ஓஹோ நான் பாடுறத நீ பார்க்கணுமா?
அவன் எப்ப சாவறது, நீ எப்ப பாடியில் பாக்குற?
அது உனக்கு புரியலையா? ஏ பையா, நான் நீ பாடணும், அதை கேட்டு நான் ரசிக்கணும்னு சொல்றேன்.
ஏ அது நான் ஒரு பாட்டு பாடினா அதை கேட்டு ரசிக்கணும்.
ம் ம் என் சக்காலத்தி ஏதோ சொல்லுறா, அவளை மெச்சுக்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடு.
அம்மாவுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு பாட்டு பாடணும். சரி நான் பாடுறேம்மா.
ம்
என்னது? சின்ன கிளி சிரிக்கா பச்சை கிளி ஓடி வந்த மேடையில அட்டமாக.
அண்ணா அண்ணா
பல்லு வச்சா பல்லு வர்ற சரிங்களா?
அண்ணா, எனக்கு இந்த
அம்மா
சாரா
பாட்டு பிடிக்கல, பிடிக்கல.
இத பிடிக்கலன்னு சொல்லு.
பிடிக்கல.
வேற என்ன பாட்டு பாடணும்?
ஏய் சரி, போனா போட்டு வா.
அடுத்து அடுத்து என்ன மரத்தில தென்றல் அடிக்குது நல்ல வடக்கிலேயே அடியே புள்ள மனத்திலேயே. அடி தென்னை மரத்தில தென்றல் கிளி நந்தவன கிளியே, அடியே கிளியே, நான் தினந்தோறும் ரசித்தாலோ ரசிக்காது பசிக்காது புன்னவன கிளியே. அடி தென்னை மரத்தில. அடி நந்தவன.